வணக்கம் நண்பர்களே, பிரபஞ்சத்தின் சக்தி உங்கள் அனைவரையும் வழி நடத்தட்டும். உங்கள் அனைவரையும் Inner Vibe Sense Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த, ஆழமான மற்றும் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தைப் பற்றி பேசப் போகிறோம். அதுதான் ஏஞ்சல் எண் 5555. நீங்கள் சமீப காலமாக இந்த 5555 என்ற எண்ணை அடிக்கடி பார்க்கிறீர்களா? உங்கள் கடிகாரத்துல நேரம் பார்க்கும்போது 5:55 என்று தெரிகிறதா? அல்லது நீங்கள் வாங்கும் பொருட்களின் ரசீதில் 55 ரூபாய் 55 காசு அல்லது 555 ரூபாய் என்று வருகிறதா? சாலையில் போகும்போது வாகனங்களின் எண்களில் 5555 என்று பார்க்கிறீர்களா? அல்லது உங்கள் தொலைபேசி எண்ணில், புத்தகத்தின் பக்க எண்ணில், ஏன் உங்கள் கனவுகளில் கூட இந்த எண் உங்களைத் தொடர்கிறதா? அப்படியென்றால் இது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல என்பதை முதலில் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இது பிரபஞ்சம், உங்கள் தேவதைகள், உங்கள் வழிகாட்டிகள் உங்களுடன் நேரடியாக பேச முயற்சிக்கும் ஒரு தெய்வீக சமிக்ஞை. ஒரு பெரிய மாற்றத்திற்கான அழைப்பு மணி இது. வாழ்க்கையில் ஒரு புயலுக்குப் பிறகு வரும் அமைதியைப் போல, ஒரு இருண்ட இரவுக்குப் பிறகு வரும் பிரகாசமான விடியலைப் போல, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது என்பதைத்தான் இந்த 5555 என்ற எண் குறிக்கிறது. இன்றைய வீடியோவில் 5555 என்ற எண்ணின் ஆழமான அர்த்தங்கள் என்ன? அது உங்கள் வாழ்க்கையின் எந்தெந்த பகுதிகளை பாதிக்கப் போகிறது? இந்த சக்தி வாய்ந்த ஆற்றலை உங்கள் நன்மைக்காக எப்படி பயன்படுத்துவது? மற்றும் உங்கள் தேவதைகள் உங்களுக்கு சொல்ல விரும்பும் ரகசிய செய்தி என்ன என்பதைப் பற்றி மிக விரிவாக, ஆழமாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவின் இறுதி வரை என்னுடன் முழுமையாக பயணிக்கத் தயாராகுங்கள். ஏனெனில் இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் ஒரு புதிய கண்ணோட்டத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் அளவற்ற நம்பிக்கையுடனும் வெளிவருவீர்கள் என்பது உறுதி. வாருங்கள், இந்த தெய்வீக பயணத்தை தொடங்குவோம். ஐந்தாம் எண்ணின் அடிப்படை சக்தி 5555 என்ற இந்த மாபெரும் எண்ணின் சக்தியை புரிந்து கொள்வதற்கு முன்பு அதன் ஆணிவேரான 5 என்ற ஒற்றை எண்ணின் ஆற்றலைப் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
எண் கணிதத்தில் ஐந்தாம் எண் என்பது மாற்றம், சுதந்திரம், சாகசம், ஆர்வம் மற்றும் அனுபவங்களின் மூலம் கற்றுக்கொள்ளப்படும் வாழ்க்கை பாடங்களை குறிக்கிறது. நமது ஐம்புலன்களை பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல் குறிக்கும் எண் 5. இந்த உலகத்துடனான நமது தொடர்பை, நமது அனுபவங்களை, நமது பயணங்களை குறிப்பது இந்த எண். ஐந்தாம் எண்ணின் ஆற்றல் என்பது ஒரே இடத்தில் தேங்கி நிற்பது அல்ல. அது ஓடிக்கொண்டிருக்கும் நதியைப் போன்றது. அது எப்போதும் புதிய அனுபவங்களைத் தேடும், புதிய இடங்களுக்கு பயணிக்க விரும்பும், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளத் தூண்டும். அது சவால்களைக் கண்டு அஞ்சாது. மாறாக அதை ஒரு சாகசமாகவே பார்க்கும். இப்போது கற்பனை செய்து பாருங்கள். இந்த ஐந்தாம் எண்ணின் ஆற்றல் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, 4 முறை ஒன்றாக வரும்போது அதன் சக்தி எப்படி இருக்கும்? 5555 என்பது ஒரு மெல்லிய தென்றல் காற்று அல்ல. அது உங்கள் வாழ்க்கையின் பழைய கட்டமைப்புகளை, பழைய நம்பிக்கைகளை, பழைய அடையாளங்களை வேரோடு புரட்டி போடக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சூறாவளி. ஆனால் இந்த சூறாவளி உங்களை அழிப்பதற்காக வரவில்லை. மாறாக உங்களுக்கு பயனற்ற, உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் அனைத்தையும் சுத்தப்படுத்துவதற்காக வருகிறது. ஒரு புதிய வளமான நிலத்தை உருவாக்குவதற்காக வருகிறது. 5555 என்பது மாற்றத்தின் பெருவெடிப்பு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய, தவிர்க்க முடியாத, தெய்வீகமாக வழிநடத்தப்படும் மாற்றம் நிகழவிருக்கிறது என்பதற்கான மிகத் தெளிவான அறிகுறி இது. இந்த மாற்றம் உங்களை பயமுறுத்தலாம். ஏனென்றால் மனித இயல்பு பழக்கப்பட்ட விஷயங்களிலேயே இருக்க விரும்பும். ஆனால் உங்கள் தேவதைகள் சொல்கிறார்கள், பயப்படாதே, இந்த மாற்றம் உனது மிக உயர்ந்த நன்மைக்காகவே நடக்கிறது. இதை திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள். ஃபீனிக்ஸ் பறவை போல் எழுந்து வா. Rise like a phoenix. 5555 என்ற எண்ணின் மிக முக்கியமான, மிக ஆழமான செய்தி இதுதான். ஃபீனிக்ஸ் பறவை போல சாம்பலிலிருந்து எழுந்து வா. இந்தச் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது என்றால், உங்கள் வாழ்க்கை சமீப காலமாக மிகவும் கடினமாக இருந்திருக்கும் என்பதை உங்கள் தேவதைகள் அறிவார்கள். நீங்கள் பெரும் துயரங்களையும் வலிகளையும் இழப்புகளையும் தோல்விகளையும் சந்தித்திருக்கலாம். உங்கள் இதயம் நொறுங்கிப் போயிருக்கலாம். உங்கள் நம்பிக்கை சிதைந்து போயிருக்கலாம்.
வாழ்க்கையே முடிந்துவிட்டது, இனிமேல் மீண்டு வர முடியாது என்ற ஒரு விரக்தியின் விளிம்பில் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். நீங்கள் அனுபவித்த அந்த வலி, அந்த நெருப்பு உங்களை சுட்டெரித்தது போல உணர்ந்திருக்கலாம். எல்லாம் முடிந்துவிட்டது, நான் சாம்பலாகிவிட்டேன் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். இப்போது ஃபீனிக்ஸ் பறவையின் கதையை ஒரு கணம் கேளுங்கள். ஃபீனிக்ஸ் என்பது ஒரு புராண பறவை. அது நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் வாழும். அதன் ஆயுட்காலம் முடியும் தருவாயில் அது வாசனை மிகுந்த மரக்குச்சிகளால் தனக்கென ஒரு கூட்டைக் கட்டி அதில் அமர்ந்து கொள்ளும். சூரியனின் வெப்பத்தில் அந்த கூடு தீப்பற்றிக் கொள்ள அந்த பறவை அந்த நெருப்பில் முழுமையாக எரிந்து சாம்பலாகிவிடும். பார்ப்பவர்களுக்கு எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றும். ஆனால் அந்த சாம்பல் குவியலிலிருந்து ஒரு புதிய இளம் ஃபீனிக்ஸ் பறவை முன்பை விட அழகாக, முன்பை விட சக்தி வாய்ந்ததாக, புதிய இறகுகளுடன் உயிர்த்தெழும். நண்பர்களே, நீங்களும் அந்த ஃபீனிக்ஸ் பறவையைப் போன்றவர்கள்தான். நீங்கள் கடந்து வந்த கடினமான சூழ்நிலைகள், அந்த வேதனையான அனுபவங்கள், அந்த நெருப்பு உங்களை அழிப்பதற்காக வரவில்லை. அது உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக வந்தது. உங்கள் பழைய கர்ம வினைகளை, உங்கள் பழைய காயங்களை, உங்கள் பழைய பலவீனங்களை எரிப்பதற்காக வந்தது. உங்கள் தேவதைகள் இந்த 5555 எண்ணை உங்களுக்கு அனுப்பி சொல்கிறார்கள். நெருப்பில் கருகும் காலம் முடிந்துவிட்டது. இப்போது சாம்பலிலிருந்து உயிர்த்தெழும் நேரம் வந்துவிட்டது. உன் உண்மையான சக்தியை உலகுக்குக் காட்டும் நேரம் இது. உன் சிறகுகளை விரித்து முன்பை விட உயரமாக பறக்கும் நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் இது எப்படி பிரதிபலிக்கும்? ஒரு வேதனையான உறவு முறிவிற்குப் பிறகு உங்களை நீங்களே முழுமையாக நேசிக்க கற்றுக்கொண்டு ஒரு புதிய ஆரோக்கியமான உறவிற்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கலாம். வேலையை இழந்த விரக்தியில் இருந்த நீங்கள் உங்கள் உண்மையான ஆர்வத்தை கண்டறிந்து உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு புதிய தொழிலை அல்லது வேலையைத் தொடங்கலாம். தொடர் தோல்விகளால் தன்னம்பிக்கை இழந்திருந்த நீங்கள் உங்கள் உள்மன சக்தியை உணர்ந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தலாம். உடல்நலப் பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டிருந்த நீங்கள் ஒரு புதிய ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடித்து முழுமையான உடல் மற்றும் மனநலனை அடையலாம். இந்த மாற்றம் என்பது ஒரு சிறிய முன்னேற்றம் அல்ல. இது ஒரு முழுமையான உருமாற்றம். டிரான்ஸ்ஃபார்மாட்டியன். நீங்கள் பழைய நீங்கள் ஆக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் ஒரு புதிய பிறவி எடுத்தது போல உணர்வீர்கள். உங்கள் தேவதைகள் ஒரு மூலையில் நின்று வேடிக்கை பார்க்கவில்லை.
அவர்கள் உங்கள் அருகிலிருந்து உங்கள் காதுகளில் உன்னால் முடியும், எழுந்து வா, நாங்கள் உன்னுடன் இருக்கிறோம் என்று உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த மாற்றத்தை தைரியமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். புதுப்பித்துக்கொள் மற்றும் புத்துயிர் பெறு, Renovate and Renew. ஃபீனிக்ஸ் பறவையைப் போல உங்கள் ஆன்மா புத்துயிர் பெறும்போது அந்த அகமாற்றமானது புற உலகிலும் பிரதிபலிக்க வேண்டும். 5555 என்பது உங்கள் உள் உலகத்தை மட்டுமல்ல, உங்கள் வெளி உலகத்தையும் புதுப்பித்து புத்துயிர் பெறச் சொல்லும் ஒரு செய்தி. உங்கள் வீட்டை புதுப்பியுங்கள். நாம் வாழும் இடம் என்பது வெறும் செங்கற்களால் ஆன கட்டிடமல்ல. அது நமது ஆற்றல் களத்தின் ஒரு நீட்சி. உங்கள் வீடு குழப்பமாகவும் குப்பையாகவும் ஒழுங்கற்றதாகவும் இருந்தால் அது உங்கள் மனதிலும் குழப்பத்தையும் தேக்கத்தையும் உருவாக்கும். உங்கள் தேவதைகள் சொல்கிறார்கள், உங்கள் வீட்டை சுத்தம் செய்யுங்கள். தேவையில்லாத, உடைந்த, பல வருடங்களாக பயன்படுத்தாத பொருட்களை அப்புறப்படுத்துங்கள். ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் தூக்கி எறியும்போது அதனுடன் தொடர்புடைய பழைய நினைவுகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் நீங்கள் விடுவிப்பதாக எண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் அறையின் அமைப்பை மாற்றிப் பாருங்கள். சுவர்களுக்கு புதிய வண்ணம் பூசுங்கள். புதிய செடிகளை வாங்கி வையுங்கள். செடிகள் உயிருள்ள ஆற்றலை கொண்டு வரும். வீட்டில் சாம்பிராணி அல்லது நறுமண மெழுகுவர்த்திகளை ஏற்றி தெய்வீக ஆற்றலை நிறையுங்கள். உங்கள் வீட்டை நீங்கள் புதுப்பிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் புதிய நேர்மறையான ஆற்றல்கள் நுழைவதற்கான இடத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். என் வீட்டை நான் சுத்தம் செய்வது என் மனதை நான் சுத்தம் செய்வதற்குச் சமம் என்ற எண்ணத்துடன் இதைச் செய்யுங்கள். உங்கள் தோற்றத்தை புதுப்பியுங்கள். இது வெளித்தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது பற்றியது அல்ல. இது உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்வது மற்றும் உங்களை நேசிப்பது பற்றியது. உங்கள் உள்மனதில் ஒரு புதிய சக்தி பிறக்கும்போது அதை உங்கள் தோற்றத்திலும் நீங்கள் வெளிப்படுத்தலாம். ஒரு புதிய சிகை அலங்காரம் செய்து பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு உடனடி புத்துணர்ச்சியையும் நம்பிக்கையையும் கொடுக்கும். இதுவரை நீங்கள் அணியாத ஒரு புதிய வண்ணத்தில், ஒரு புதிய பாணியில் ஆடைகளை அணிந்து பாருங்கள். உங்கள் கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியே வாருங்கள். உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றின் மூலம் உங்கள் உடலை கவனிக்கத் தொடங்குங்கள். உங்கள் உடல் ஒரு கோயில். அதை மரியாதையுடன் நடத்துங்கள். உங்கள் தோற்றத்தை நீங்கள் மாற்றும்போது, நான் ஒரு புதிய அத்தியாயத்திற்கு தயாராக இருக்கிறேன். பழைய நான் இறந்துவிட்டேன். இது எனது புதிய அவதாரம் என்று பிரபஞ்சத்திற்கு நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த சமிக்ஞையை அனுப்புகிறீர்கள். இது உங்களின் சுய அன்பின் வெளிப்பாடு. உங்கள் ஆற்றலை புதுப்பியுங்கள். இதுதான் எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது. உங்கள் ஆற்றல் களத்தை, எனர்ஜி ஃபீல்ட், நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை விடுவியுங்கள். உங்களைப் பற்றிய தாழ்வான எண்ணங்கள், உங்களால் முடியாது என்ற நம்பிக்கை, கடந்த காலத் தவறுகளைப் பற்றிய குற்ற உணர்ச்சி போன்றவற்றை தூக்கி எறியுங்கள். இவை உங்கள் ஆற்றலை உறிஞ்சும் அட்டைகள். நச்சுறவுகளை துண்டியுங்கள். உங்கள் ஆற்றலை உறிஞ்சும், உங்களை மதிக்காத, உங்களை எப்போதும் குறை சொல்லும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். சில உறவுகளை முடிவுக்குக் கொண்டு வருவது கடினமாக இருக்கலாம். ஆனால் உங்கள் மன அமைதி அதைவிட முக்கியமானது. புதிய பழக்கங்களை உருவாக்குங்கள். தினமும் காலையில் தியானம் செய்வது, நன்றி உணர்வை பயிற்சி செய்வது, இயற்கையுடன் நேரம் செலவிடுவது, நல்ல புத்தகங்களை படிப்பது போன்ற நேர்மறையான பழக்கங்களை உங்கள் வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ளுங்கள். புதுப்பித்துக்கொள், புத்துயிர் பெறு என்பது 5555 இன் மைய செய்தி. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் பழையன கழிந்து புதியன புகட்டும் நேரம் இது. எவ்வளவு தூரம் வந்துவிட்டாய் என்று பார். See how far you've come. மாற்றத்தின் பாதையில் பயணிக்கும்போது நாம் அடைய வேண்டிய இலக்கு மட்டுமே நம் கண்களுக்குத் தெரியும். இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் சில சமயங்களில் நம்மை சோர்வடையச் செய்யலாம். இந்த நேரத்தில் உங்கள் தேவதைகள் உங்கள் தோளைத் தட்டி, ஒரு நிமிடம் நில், திரும்பிப் பார், நீ எவ்வளவு தூரம் வந்துவிட்டாய் என்று பார் என்று சொல்கிறார்கள். கடந்த கால வலிகளில் மூழ்கியிருக்கச் சொல்லவில்லை அவர்கள். மாறாக உங்கள் வலிமையையும் உங்கள் விடாமுயற்சியையும் உங்கள் வளர்ச்சியையும் அங்கீகரிக்கச் சொல்கிறார்கள். இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் நீங்கள் ஒரு நிமிடம் உங்கள் கண்களை மூடி உங்களைப் பற்றி யோசித்துப் பாருங்கள். 5 வருடங்களுக்கு முன்பு நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? உங்கள் பயங்கள் என்னவாக இருந்தன? உங்கள் சவால்கள் என்னவாக இருந்தன? ஒரு வருடத்திற்கு முன்பு நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? எந்த பிரச்சனைகளுக்காக கண்ணீர் விட்டீர்கள்? எதைத் தாண்டி வர முடியாது என்று நினைத்தீர்கள்? 6 மாதங்களுக்கு முன்பு கூட நீங்கள் ஒரு பெரிய சவாலைச் சந்தித்திருக்கலாம். ஆனால் இன்று நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். அந்த எல்லா புயல்களையும் தாண்டி, அத்தனை கண்ணீரையும் துடைத்துக் கொண்டு நீங்கள் இன்னும் வலிமையாக நின்று கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் வீழ்ந்திருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்து நின்றீர்கள். நீங்கள் காயப்பட்டிருக்கலாம், ஆனால் உங்கள் காயங்கள் ஆறி தழும்புகளாக மாறி உங்கள் வலிமையின் சின்னங்களாக மாறியுள்ளன. நீங்கள் கடந்து வந்த பாதை எளிதானது அல்ல. ஆனால் நீங்கள் அதைச் செய்தீர்கள். நீங்கள் ஒரு வெற்றியாளர். இதை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் எவ்வளவு தூரம் வந்துவிட்டீர்கள் என்பதை நீங்கள் உணரும்போது மீதமுள்ள பயணத்தை இன்னும் அதிக நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் உங்களால் கடக்க முடியும். உங்கள் கடந்த கால அனுபவங்கள், நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள், இவை அனைத்தும் உங்கள் எதிர்கால பயணத்திற்கான வழிகாட்டிகள். உங்கள் பயணம் இன்னும் முடியவில்லை. வாழ்க்கை என்பது ஒரு தொடர் பயணம். ஆனால் அவ்வப்போது திரும்பிப் பார்த்து உங்களுக்கே நீங்கள் ஒரு பாராட்டு தெரிவித்துக் கொள்வது மிகவும் அவசியம். பரவாயில்லை, இவ்வளவு தூரத்தை கடந்து வந்திருக்கிறேன், என்னால் நிச்சயம் முடியும் என்ற நம்பிக்கையை அது உங்களுக்குள் விதைக்கும். இந்த அங்கீகாரத்தை உங்களுக்கு நீங்களே கொடுங்கள். அதுதான் தேவதைகளின் விருப்பம். உறுதிமொழி மற்றும் செயலாக்க பயிற்சி, அஃபர்மேஷன் அண்ட் ஆக்டிவேஷன். 5555 இன் ஆற்றலை உங்கள் வாழ்க்கையில் முழுமையாக உள்வாங்கி உங்கள் மாற்றத்தை வேகப்படுத்த ஓர் சக்தி வாய்ந்த உறுதிமொழியையும் ஒரு எளிமையான ஆனால் ஆழமான செயலாக்க பயிற்சியையும் இப்போது நாம் பார்க்கப் போகிறோம். சக்தி வாய்ந்த உறுதிமொழி. இந்த வரியை உங்கள் இதயத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என் இறகுகள் கருகியிருக்கலாம், ஆனாலும் நான் உயரே பறப்பேன். இதை மீண்டும் சொல்கிறேன். என் இறகுகள் கருகியிருக்கலாம், ஆனாலும் நான் உயரே பறப்பேன். இந்த வரியின் சக்தியை உணருங்கள். என் இறகுகள் கருகியிருக்கலாம். இது உங்கள் கடந்த கால வலிகளை, உங்கள் காயங்களை, உங்கள் போராட்டங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வதை குறிக்கிறது. நீங்கள் எதையும் மறைக்கவில்லை, எதிலிருந்தும் ஓடவில்லை. ஆம், நான் காயப்பட்டேன், நான் பாதிக்கப்பட்டேன் என்பதை நீங்கள் தைரியமாக ஒப்புக்கொள்கிறீர்கள். ஆனாலும் நான் உயரே பறப்பேன். இது உங்கள் அசைக்க முடியாத மன உறுதியையும் உங்கள் மீளெழும் தன்மையையும், ரெசிலியன்ஸ், பிரகடனப்படுத்துகிறது. கடந்த காலம் என்னை தீர்மானிக்காது. என் வலிகள் என் சிறகுகளை கருகச் செய்திருக்கலாம், ஆனால் என் ஆன்மாவின் பறக்கும் சக்தியை அதனால் ஒருபோதும் தடுக்க முடியாது என்பதை நீங்கள் பிரபஞ்சத்திற்கு கூறுகிறீர்கள்.
இந்த உறுதிமொழியை ஒரு காகிதத்தில் எழுதி உங்கள் கண்ணாடியில் ஒட்டி வையுங்கள். தினமும் காலையில் எழுந்தவுடன் இதை படியுங்கள். கண்ணாடியை பார்த்து, உங்கள் கண்களுக்குள் ஆழமாக பார்த்து இதைச் சொல்லுங்கள். உங்கள் குரலில் உள்ள சக்தியை உணருங்கள். உங்கள் இதயத்தில் இந்த நம்பிக்கை ஆழமாக வேரூன்றும் வரை இதை தொடர்ந்து செய்யுங்கள். செயலாக்கப் பயிற்சி, ஆக்டிவேஷன் ரீட்டல். நெருப்பு என்பது அழிவின் சின்னம் மட்டுமல்ல, அது தூய்மையின் சின்னம். அது பழையதை எரித்து புதியதற்கான ஒளியையும் வெப்பத்தையும் தருகிறது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி உங்கள் ஃபீனிக்ஸ் எழுச்சியை விரைவுபடுத்த இந்த எளிய பயிற்சியை செய்யுங்கள். ஸ்டெப் 1, தயாராகுதல். யாரும் தொந்தரவு செய்யாத அமைதியான ஓர் இடத்தை தேர்ந்தெடுங்கள். தரையில் வசதியாக அமர்ந்து கண்களை மூடி சில முறை ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்கள். உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். படி 2, எழுதுதல். ஒரு சிறிய காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் முழுமையாக அகற்ற விரும்பும், உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் 5 விஷயங்களை அதில் எழுதுங்கள். உதாரணமாக, தோல்வி பற்றிய எனது பயம், என்னை நானே தாழ்வாக மதிப்பிடும் குணம், தன்னம்பிக்கையின்மை, கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றிய கோபம், வருத்தம், ஒரு குறிப்பிட்ட கெட்ட பழக்கம், உதாரணமாக தள்ளி போடுவது, ஒரு நச்சு உறவின் பிணைப்பு. உண்மையாக உங்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அதை எழுதுங்கள். ஸ்டெப் 3, எரித்தல். மிக மிக முக்கியமான குறிப்பு. இந்த படியை மிகுந்த பாதுகாப்புடன் செய்ய வேண்டும். ஒரு பீங்கான் கிண்ணம் அல்லது ஒரு உலோகத் தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். வீட்டிற்கு வெளியே பாதுகாப்பான இடத்தில் அல்லது ஜன்னல் ஓரத்தில் இதை செய்யலாம். நீங்கள் எழுதிய அந்த காகிதத்தை ஒரு மெழுகுவர்த்தி அல்லது தீப்பெட்டியின் உதவியுடன் கொளுத்துங்கள். அந்த காகிதம் எரிந்து சாம்பலாவதை கவனமாகப் பாருங்கள். அது எரியும்போது நீங்கள் எழுதிய அந்த எதிர்மறையான விஷயங்கள், அந்த பயங்கள், அந்த வலிகள், அந்த பழக்கங்கள் அனைத்தும் உங்களை விட்டு புகை போல வெளியேறி பிரபஞ்சத்தில் கரைந்து போவதாக மனதார கற்பனை செய்யுங்கள். அவை இனி உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி அல்ல என்பதை உணருங்கள். முழுமையான விடுதலையை உணருங்கள். ஸ்டெப் 4, புதைத்தல். காகிதம் முழுமையாக எரிந்து சாம்பலான பிறகு அந்த சாம்பலை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் அருகில் ஒரு சிறிய குழி தோண்டி அந்த சாம்பலை அதில் புதைத்து மூடிவிடுங்கள்.
அப்படிச் செய்ய வாய்ப்பு இல்லையென்றால் உங்கள் வீட்டில் உள்ள ஒரு பூந்தொட்டியின் மண்ணில் அந்த சாம்பலை கலந்துவிடுங்கள். இதன் குறியீட்டு அர்த்தம் என்னவென்றால், உங்கள் எதிர்மறை ஆற்றல்களை நீங்கள் பூமி தாயிடம் ஒப்படைக்கிறீர்கள். அவள் அதை தன் மடியில் வாங்கிக் கொண்டு அதை மாற்றி ஒரு புதிய செடி வளர்வதற்கான உரமாக பயன்படுத்துவாள். உங்கள் எதிர்மறையிலிருந்து ஒரு புதிய நேர்மறை உயிர் உருவாகும். அந்தச் செடி வளர வளர உங்கள் வாழ்க்கையிலும் புதிய ஆற்றல், புதிய வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள் உருவாகும். ஸ்டெப் 5. நிறைவு செய்தல். இந்த பயிற்சியை முடித்த பிறகு உங்கள் கைகளை கூப்பி இந்த மாற்றத்திற்கு உதவிய பிரபஞ்சத்திற்கும் உங்கள் தேவதைகளுக்கும் மனதார நன்றி சொல்லுங்கள். ஒரு புதிய தொடக்கத்திற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்ற உணர்வுடன் உங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புங்கள். நண்பர்களே, 5555 என்ற எண்ணை நீங்கள் பார்ப்பது ஒரு பரிசு. பிரபஞ்சம் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் அடையாளம். உன்னால் முடியும், நீ தனியாக இல்லை, ஓர் அற்புதமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது என்று அது உங்களுக்குச் சொல்லும் ஒரு காதல் கடிதம். மாற்றத்தைக் கண்டு அஞ்சாதீர்கள். பட்டுப்பூச்சி கூட்டுக்குள்ளிருந்து பட்டாம்பூச்சியாக மாறுவது போல இந்த உருமாற்றத்தின் காலம் சில நேரங்களில் கடினமாக இருக்கலாம். ஆனால் அதன் விளைவு மிக அழகாக இருக்கும். 5555 என்பது ஒரு அத்தியாயத்தின் முடிவு அல்ல. அது உங்கள் வாழ்க்கையின் ஒரு அற்புதமான, புதிய, பிரகாசமான அத்தியாயத்தின் தொடக்கம். உங்கள் காயங்கள் உங்கள் கதையின் ஒரு பகுதி, ஆனால் அவை உங்கள் கதையின் முடிவல்ல. உங்கள் இறகுகள் கருகியிருக்கலாம், ஆனால் உங்கள் ஆன்மா பறப்பதற்காகவே படைக்கப்பட்டது. உங்கள் சிறகுகளை விரியுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். மிக உயரமாக பறக்கத் தயாராகுங்கள். பிரபஞ்சத்தின் முழு சக்தியும் உங்களுக்கு பின்னால் இருக்கிறது. இந்த ஆழமான பயணத்தில் என்னுடன் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். 5555 பற்றிய இந்த விளக்கம் உங்களுக்கு ஒரு தெளிவையும் நம்பிக்கையையும் கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் 5555 எண்ணை எங்கே, எப்படி பார்த்தீர்கள் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அனுபவங்கள் மற்றவர்களுக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற ஆன்மீக பயணங்களுக்கு நமது Inner Vibe Sense Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மறக்காமல் அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சக்தி வாய்ந்த தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
அதுவரை அன்புடன் இருங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.